ஒருவருடைய ஜாதகத்தில் உடல் புள்ளி, உயிர் புள்ளி. உடல் புள்ளின்றது வந்து சந்திரன், உயிர் புள்ளின்றது வந்து லக்கணம். இந்த உடல் புள்ளியும் உயிர் புள்ளியையும் செவ்வாய், ராகு, சனி இவர்களுடைய தொடர்பு அது எப்படி வேணாலும் இருக்கலாம். பாவமாக இருக்கலாம், சேர்க்கையாக இருக்கலாம், பார்வையாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும். இப்போ செவ்வாய், ராகு, சனி ஆட்சி உச்சம், லக்னாதிபதி ஆட்சி உச்சம், எது வேணாலும் இருந்துட்டு போகட்டும். ஆக மொத்தத்தில் உடல் புள்ளிக்கும் உயிர் புள்ளிக்கும் இந்த பாவ கோள்கள் என்று சொல்லக்கூடிய ராகு, சனி, செவ்வாயினுடைய தொடர்பு ஏற்படும் பட்சத்தில் இறைவனால் படைக்கப்பட்ட 96 தத்துவ கெடுதி ஏற்பட்டு அந்த கருவிகள் தத்துவ கருவிகள் வந்து கெடுதி ஏற்பட்டு குற்றம் ஏற்பட்டு நோய் உபாதைகளுக்கு ஆளாவாங்க அப்படின்றத வந்து தெளிவாக எடுத்து நம்ம சொல்லிடலாம்.